ஸ்ரீ மாதிரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவு நம்ம பார்க்க போறது வந்து மருத்துவம் மற்றும் ஆரோக்கிய பதிவு. நான் மாதம் வந்து சில குறிப்பிட்ட மருத்துவம் அல்லது ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பதிவுகளை கொடுத்துட்டு இருக்கிறேன். மாந்திரிகத்துக்கும் மருத்துவத்துக்கும் என்ன சம்பந்தம்னு சில பேர் கேட்டிருக்கீங்க, அவங்களுக்கு தான் சொல்றேன். மாந்திரிகம் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து தெரியணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு மருத்துவம் தெரியணும். ஒரு மூலிகையில ரெண்டு திறன் இருக்கும், மருத்துவம் மற்றும் மாந்திரிகம். ஒரு மூலிகையுடைய முழு திறனையும் அறிந்தால் மட்டும்தான் அவங்க கைதேர்ந்த மருத்துவராகவும் அல்லது மாந்திரிகராகவும் இருக்க முடியும். கைதேர்ந்த சித்த மாந்திரிகர் தான் மருத்துவர் தான் மாந்திரிகர், சரிங்களா? அதனாலதான் நான் வந்து சில விஷயங்களை நான் யூடியூப்ல சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். சீரக தண்ணீர் குடிக்கிறது எல்லாரும் ரெகுலரா வச்சிருக்காங்க. இன்னைக்கு சில பேர் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சீரக தண்ணி குடிப்பாங்க. ஆனா நான் சொல்றேன், சில பேர் சீரக தண்ணி குடிக்க கூடாது. அது யார் யாரு அப்படின்னு வரக்கூடிய பதிவுல பாக்குறோம். பிபி, லோ பிபி இருக்கிறவங்க கண்டிப்பா சீரக தண்ணீர் குடிக்க கூடாது. டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, குடல் கசிவு இருக்கிறவங்க, கேஸ் மாத்திரை சாப்பிட்றவங்க கண்டிப்பா அந்த சீரக தண்ணீரை குடிக்க கூடாது. ஏன் அப்படின்னா அது மேலும் அவங்களுடைய அந்த இரைப்பை சுவரை வந்து உலரச் செய்யும். அதனால கண்டிப்பா நம்ம அந்த சீரக தண்ணி குடிக்க கூடாது. பிபி சுகர் லோவா இருக்கவங்க குடிக்க கூடாது. கர்ப்பவதிகள் மூணு மாசம் வரைக்கும் கண்டிப்பா அந்த சீரக தண்ணீரை குடிக்க கூடாது. அப்படி குடிக்கிறீங்க அப்படின்னா அந்த கர்ப்பப்பையோட இயல்பை வந்து அந்த சீரக தண்ணீர் வந்து நம்மளுக்கு பாதிக்கும். ஆஹ் நான் வந்து பிபி மாத்திரை சாப்பிட்றேன், சுகர் மாத்திரை சாப்பிட்றேன், ஆஹ் இந்த மாதிரி டேப்லெட்ஸ், தைராய்டு மாத்திரை சாப்பிட்றேன், இப்படிலாம் நீங்க சாப்பிட்றீங்கன்னா அவங்க கண்டிப்பா வந்து சீரக தண்ணீர் குடிக்கக்கூடாது. மேலும் அப்படி நீங்க குடிக்கிறீங்க அப்படின்னா அந்த மாத்திரையும் இதுவும் சேர்ந்து உங்களுக்கு பல சைடு எஃபெக்ட்ஸை வந்து கண்டிப்பா கொடுத்துரும். உங்களுடைய சீரக தன்மையை, செரிமான தன்மையை அதை அதிகப்படுத்தும். அப்போ வந்து பல பிரச்சனைகள் உண்டு பண்ணும். ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைக்கும் நீங்க வந்து சீரக தண்ணீர் குடிக்கக்கூடாது. எப்பயாவது கொடுக்கலாம், ரெகுலரா கொடுக்கக்கூடாது. ஏன்னா அந்த செரிமானத்தன்மை உங்களுக்கு ரொம்ப மென்மையா இருக்கும். அதை வலுப்படுத்தக்கூடாது. வலுப்படுத்தினா இரைப்பை வந்து புண்ணாயிடும், சரிங்களா? வேற என்னென்ன விஷயங்கள் மருத்துவ ரீதியா மூலிகை ரீதியா நீங்க தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டாலும் கமெண்ட்ஸ் மூலமா கேளுங்க. பின்வரக்கூடிய பதிவுகள் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.